இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 18/5/2024 வைகாசி 5 மே சனிக்கிழமை, தசமி, உத்தரம் நட்சத்திரம், மரண யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 1:30 வரை, மாலை 9:30 10:30 வரை. ராவு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 1:30 3 மணி வரை, மாலை 7:30 9 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் பக்தி, மிதுனம் வெற்றி, கடகம் சுபம், சிம்மம் பயம், கன்னி நஷ்டம், துலாம் பாராட்டு, விருச்சிகம் குழப்பம், தனுசு பெருமை, மகரம் அமைதி, கும்பம் வேகம், மீனம் அன்பு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.